வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு நகைச்சுவையான மருத்துவம் வந்து உங்கள்கிட்ட சொல்ல போறேன். சிரிக்கக்கூடாது, என்னடா அப்பதான் அப்படி சொல்ல போகுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லும்போது நீங்க சிரிக்கக்கூடாது, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீங்க சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால முன்னாடி சொல்லிட்டேன். என்னன்னு கேட்டோம்னாப்பா, இப்ப பிறந்த குழந்தைகளுக்கு வந்து நல்லா குழந்தை பிறந்திருக்கும், அந்த இது தொப்புள் கொடி நல்லா விழுந்திருக்கும். ஆனா திடீர்னு ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல தொப்புள் வந்து வெளியே வந்து காத்து ஊதிக்கிட்டு அப்படியே ஒரு பலூன் மாதிரி வெளியே வந்துடும். முந்திரி முந்திரி பழம் கணக்குல தொப்புளுக்கு மேல வந்து நிற்கும். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் இந்த மாதிரி கேட்டாங்க, என் குழந்தைக்கு இப்படி இருக்குது, எனக்குமே இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் அவங்களுக்கு என்ன சொன்னேன்னா, குழந்தை பெத்தவங்க என்ன குழந்தை பெத்தவங்களுக்கு எப்படி சரியா போகும்னா, அவங்க குப்புற படுக்கும்போது அந்த தொப்புள் நகர்ந்து உள்ள போயிடும். ஆனா குழந்தைகளுக்கு வந்து சீக்கிரம் வந்து உள்ள போகாது. அதுக்குத்தான் என்ன செய்வாங்கன்னா, எங்க காலத்துல, அதாவது எங்களுக்கு பாட்டி அப்பதான் அந்த மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா, அந்த மாதிரி அதுக்கு பேர் அந்த தொப்புளுக்கு பேர் ஊம தொப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கு பேர் ஊம தொப்புள் அப்படிம்பாங்க. அந்த தொப்புளை வந்து எப்படி உள்ள போக வைக்கணும்னா, இந்த பாருங்க, ஒரு கத்திரிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காயும் நூலும் தான் இதுக்கு மருத்துவமே. இந்த கத்திரிக்காயும் நூலும் இந்த ஊம தொப்புளை சரி பண்ணிடும்ப்பா. ஆனா இதுல என்ன சயின்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நாங்க செஞ்சிருக்கோம், எங்களுக்கு சரியா இருக்குது. இது எப்படி எடுத்துக்கணும் தெரியுமாப்பா? நீங்க கடைக்கு போறீங்கல்ல, என்னைய வந்து கிண்டலா பேசக்கூடாது, ஆமா சொல்லிவிட்டேன் முதல்லயே. கடைக்கு போய் காய்கறி வாங்க போகும்போது எல்லா காய்கறி வாங்கும்போது ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் கார் கடைக்காரங்களுக்கு தெரியாம நீங்க எடுத்து வந்துடணும். அதாவது ஒரு சின்ன திருட்டு, அவ்வளவுதான். நகைச்சுவைக்காண்டி சொல்றேன், இது ஒரு திருட்டு திருட்டு மாதிரி. அதை அப்படி கொண்டு வந்தாலே இந்த மெடிசன் கேட்கும். ஒரு கத்திரிக்காய் எடுத்து வந்துடணும். அந்த கொண்டு வந்த மறைவா கொண்டு வந்த கத்திரிக்காய் என்ன செய்யணும், இந்த மாதிரி நூலில் கட்டிடணும்ப்பா. நல்லா அப்படியே நல்லா கட்டி நல்லா ஒரு நாலஞ்சு முடிச்சு போடுங்க. சுற்றி வர நல்லா விழுந்துடாம இந்த நல்ல கத்திரிக்காய் காம்பு காம்பு நல்லா பெருசாக காம்பு மாதிரி பார்த்து எடுத்துக்கங்க. எடுக்கும்போதே சூத்த கத்த கத்திரிலாம் எடுக்கக்கூடாது, நல்ல கத்திரிக்காய் பார்த்து எடுத்துருங்க. இந்த மாதிரி கட்டிருங்க. கட்டி என்ன செய்யணும், இந்த நூலோடு ஒரு ஒரு மீட்ரு, அதாவது ஒரு முழம் இப்படி என்ன செய்யணும், இந்த கத்திரிக்காய் என்ன செய்யணும், வெளியே தலைவாசல்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு க ஜன்னல் க ஜன்னலோ ஒரு கதவோ இல்லை ஒரு ஸ்க்ரீன் கம்பியோ இருக்கிற இடத்துல வந்து இந்த காயை இதை வந்து அப்படி கட்டி தொங்க விட்டுறணும்ப்பா. கட்டி தொங்க விட்டோனையும் இது என்ன செய்யும், இந்த கத்திரிக்காய் வந்து சுருங்கிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி சூம்பி போயிடும். இந்த கத்திரிக்காய் சுருங்குற மாதிரியும் நம்ம பிள்ளைக்கு உள்ள தொப்புளும் அப்படியே சுருங்கி உள்ள போயிடும். இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டி தலைவாசலை கட்டி விட்டுறணும். அதாவது இப்போ நம்ம விட்டு ஆளுங்க தான் போவோம் வருவோம் அப்படிங்கும்போது இடிக்காம செய்யாம இருக்கிற மாதிரி கொஞ்சம் உயரமா தூக்கி கட்டி விட்டுருங்க. இதுதான் இப்போ மருத்துவம். இது ஏன் எதுக்கெல்லாம் எனக்கு கேட்கக்கூடாது. எங்களை நாங்கள் இது எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நாங்கள் செஞ்சிருக்கோம், எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி ச சரியா இப்போ இருக்குது. அதனால நீங்க எப்படி எப்படி தான் இதை எடுக்கிறது அவங்க கேட்டு கூட கேட்டு எடுத்து வந்தீங்கன்னா உங்க தொப்புள் உள்ள போகவே போகாது, நான் சொல்லிவிட்டேன். அதோட இதை கட்டி தொங்க விட்டுருக்கும் போது மற்றவங்க கேட்பாங்க, என்ன கத்திரிக்காய் வெளிவாசல கட்டி தொங்க விட்டுருக்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்க பதிலே சொல்லக்கூடாது. திருப்பி திருப்பி நான் கேட்கறேன் நீ பதிலே சொல்லலைன்னா பேசாம தான் இருக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டாங்கன்னா நீங்க சும்மா இருந்தீங்கன்னா அப்புறம் கேட்கவே மாட்டாங்க. சௌகரியமாக வர வரைக்கும் அந்த கத்திரிக்காய் நீங்க அவுக்கவும் கூடாது, அதுக்கு பதில் நீங்க சொல்லவும் கூடாது. செஞ்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். இதுல சயின்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்க. செஞ்சு பார்த்த பிறகு கமெண்ட்ஸ்ல பாக்ஸ்ல போடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.